அவங்களுக்கு தேவை ஒரு வருஷம் பட்ஜெட்டுக்கு மத்திய அரசு அவ்வளோ பணம் தருது. பாதி பணத்தை நேரடியாக மக்களுக்கு கொடுத்துவிட்டு எனக்கு 29 பைசா தான் தர்றான், நல்லா திருட முடியல என்னால். நீர் மேலாண்மை குறித்த ஆய்வாளர்கள் வைத்துக்கொண்டு மழைக்காலங்களில் பெய்யக்கூடிய மழைநீரை சேகரித்து அந்த மழைநீரை குடிநீராக மாற்றி இந்த மக்களுக்கு கொண்டு போய் செலுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகள் என்னவென்பதை ஆராய்ச்சி செய்யவே இல்லை.
வருடா வருடம் வந்து அளவுக்கு மீறிய மழை பெய்யறது அப்படின்ற செய்தியிலேயே நம்ம பார்க்குறோம். மக்களுக்கும் அது தெரியுது. மக்களும் பெரு அதிருப்தியில் இருக்காங்க. வருடா வருடமும் பேசும் பொருளாவது கால்வாய் கட்டணும், கால்வாய் இது பண்ணணும் அப்படின்னு இந்த கவர்மெண்ட்டும் சரி, இதுக்கு முன்னாடி இந்த கவர்மெண்ட்டும் சரி, இன்னும் யாருமே அதுக்கான ஒரு இது வழி எடுக்காத, ஒரு ஸ்டெப் எடுக்காத காரணம் என்ன அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பிரச்சனைக்கு தொடர்ந்து வந்து மத்திய அரசை குற்றம் சாட்டுறது நடக்குது.
தீர்க்கவே மாட்டான். மத்திய அரசை குற்றம் சாட்டாம மடையன்னு அர்த்தம்.
எப்படின்னா,
உன் கட்சிக்காரன் எல்லா ஏரியும் ஆட்டையை போட்டு வச்சிருக்கிறான், வாய்க்கால் வடிகால்லாம் ஆட்டையை போட்டு வச்சிருக்கிறான். அதெல்லாம் சரி பண்ண யோக்கியம் இல்லாமல் பிரதமர் மந்திரி போற அவர் அங்கேருந்து பைப்பு கொண்டு வந்து உன் வாயில ஊற்றுவார.
tamil janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நடிகர் ரவி சார் இருக்காரு. நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
முக்கியமான பிரச்சனை இப்போது கோடைக்காலம். எப்போவுமே வந்து கோடைக்காலத்தில் தண்ணி பிரச்சனை அப்படின்றது ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையும் வரும். இப்போ கூட கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பெங்களூர் சிட்டிலேயே தண்ணி இல்லை அப்படின்லாம் வந்து பேசும் பொருள் ஆச்சு. நம்ம சென்னைக்கும் அந்த நிலைமை ரொம்ப அருகில் இருக்குது. சென்னைக்கும் அந்த நிலைமை வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. இப்போ இருக்கிற தமிழக அரசு என்ன திட்டங்கள்லாம் செஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
கொடைக்கானலில் இருக்கார்ல, கொடைக்கானலில் தண்ணி இருக்குது சார்.
ம்
கொடைக்கானலில் லேக் இருக்குது, அந்த லேக்கில் போட்டு இருக்குது, அதெல்லாம் பார்க்குறாரு. ஸோ இதே போல மெட்ராஸ்லேயும் இருக்குன்னா அவர் கற்பனை உலகத்தில் வாழ்வார்.
ம்
எந்த திட்டமும் கிடையாது சார். அண்ணா திமுக எந்த திட்டமும் கிடையாது, திமுக எந்த திட்டமும் கிடையாது. சயின்டிஃபிக்கான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படணுமா? பண்ணலை. யாராச்சும் ஆய்வறிக்கை கொடுக்குறாங்களா? கொடுக்கல. யார்ட்டாச்சும் கேட்குறாங்களா? சட்டத்திட்டங்கள் என்னன்னு கேட்குறாங்களா? கேட்கல. இது சம்மந்தமாக நீர் மேலாண்மை சம்பந்தமான பொறியாளர்கள், விஞ்ஞானிகளை கூப்பிட்டு உட்கார வச்சு, வானிலை ஆராய்ச்சியாளர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு சென்னையோட நீர்வளத்தை எப்படி பெருக்கணும், மழை வரும் காலங்களில் நீரை சேமிப்பது எப்படி, மழை இல்லாத கோடை காலங்களில் அந்த நீரை பயன்படுத்துவது எப்படி, அப்படி என்பதற்கான ஏதாவது ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுதா? உலகளாவிய விஞ்ஞானிகளை வரவழைச்சிருக்காங்களா? கருத்து கேட்டிருக்கிறாங்களா? எவ்வளவு தண்ணி கடலுக்கு போணுச்சு இந்த மழையில்? வீணாக தானே போணுச்சு. அதை சேமிப்பதற்கான ஏதாச்சும் சாத்தியக்கூறு வச்சுருக்காங்களா?
இந்த ஏரிகளை தூர்வாரி இருக்கு.
இல்லை சார்.
சென்னையை சுற்றி கிட்டத்தட்ட 40-45 ஏரி இருக்குது. அந்த ஏரிகளை தூர்வாரி கரைகளை பலப்படுத்தி ஏரிகளில் போய் தண்ணி போய் உழுவுறதுக்கும் தண்ணி ஓவர்ஃப்ளோனால் வெளியில் வருவதற்குமான வடிகால் வாய்க்கால்கள் சீரமைக்கப்பட்டிருக்கிறதா? வடிகால் வாய்க்கால்கள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள வடிகால் வாய்க்கால்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் மீட்கப்பட்டிருக்கிறதா? மழை தண்ணி பெஞ்சால் போய் ஈஸியாக ஆக்சஸ் ஆகி அது போய் ஏரிகளில் போய் ஸ்டோக் ஆகிறதுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்களா? மழைநீர் சேமிப்பு திட்டம் என்பதை முன்னெடுத்து அதை மக்கள் இயக்கமாக மாற்றி அதை கொண்டு போய் சேர்த்து முறையாக அந்த விஷயத்தை எங்கேயாச்சும் ஒரு பகுதியில் செஞ்சுருக்காங்களா? எதுவுமே செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை ஒரு வருஷம் பட்ஜெட்டுக்கு மத்திய அரசு அவ்வளோ பணம் தருது. பாதி பணத்தை நேரடியாக மக்களுக்கு கொடுத்துவிட்டு எனக்கு 29 பைசா தான் தர்றான், நல்லா திருட முடியல என்னால். 29 பைசாவில் என்னால் என்னையா திருட முடியும்? 30,000 கோடி தான் திருட முடியுது 2 வருஷத்தில். நானும் என் மாப்பிள்ளையும் சேர்ந்து 30,000 கோடி தான் திருட முடியுது. நீ வந்து எனக்கு 40 பைசாவை கொடுத்தா நான் ஒரு 40,000 கோடி திருடு வந்தேன், அதனால் உன்னை 29 பைசா பிரதமர் நான் சொல்லுவேன்னு இந்த பிரச்சனை தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீர் மேலாண்மை குறித்த ஆய்வாளர்கள் வைத்துக்கொண்டு மழைக்காலங்களில் பெய்யக்கூடிய மழைநீரை சேகரித்து அந்த மழைநீரை குடிநீராக மாற்றி இந்த மக்களுக்கு கொண்டு போய் செலுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகள் என்னவென்பதை ஆராய்ச்சி செய்யவே இல்லை, ஆய்வு நடத்தவே இல்லை. இந்த முந்தா நாள் ஒரு நியூஸு, எண்ணூர் பகுதிக்கு இந்தாண்ட வந்து கடல் நீரை உப்பு நீரை குடிநீராக்கும் திட்டத்தின் கீழ் வந்த குடிநீர் நாறுதுன்றான், நாத்தம் அடிக்குது, குடிக்க முடியல, கையை பிடிச்சி காட்டுறான், மஞ்சளா வருது தண்ணின்றான். நான் சவுதி அரேபியாவில் 2 வருஷம் இருந்தேன் சார். அங்கே குடிநீர் என்பது கடல் நீரை குடிநீராக்கி தான் சுத்தகரித்து தான் கொடுப்பாங்க. அங்கே கார்டன்லாம் பண்ணுவாங்க. அந்த கார்டனுக்கு அந்த தண்ணி எடுத்து தெளிப்பாங்க. ஆனால் உப்பு தண்ணி தெளிக்க முடியாதுன்னு. நீ என்ன டெக்னாலஜியை யூஸ் பண்ண, எவ்வளவு கமிஷன் வாங்கிட்டு அவனுக்கு உத்தரவு கொடுத்தான்னு தெரியாது. அவன் கடல் நீரை வந்து மஞ்சள் தண்ணியாக மாற்றி உப்பு தண்ணியாகவே நாத்தம் முடிச்ச தண்ணியாகவே கொடுத்துட்ருக்கான் பொதுமக்களுக்கு. நீ எதையாச்சும் உருப்படியாக ஆய்வு நடத்துறீங்களா? உருப்படியாக இந்த அரசாங்கத்தை நடத்துறீங்களா? சுவிட்சர்லாந்து போகிறீங்க, ஜப்பான் போகிறீங்க, துபாய் போகிறீங்க, ஜாலியாக இருக்கீங்க, பொண்டாட்டி பிள்ளையோட தனி விமானத்தில் போய் ஜாலியாக இருக்கீங்க.
வருடா வருடம் வந்து மழை பெய்யுது, மழை பெய்யலை அப்படின்னு நம்ம குற்றம் சாட்டவே முடியாது சார். ஏன்னா வருடா வருடம் வந்து அளவுக்கு மீறிய மழை பெய்யறது அப்படின்ற செய்தியிலேயே நம்ம பார்க்குறோம். மக்களுக்கும் அது தெரியுது. மக்களும் பெரு அதிருப்தியில் இருக்காங்க. வருடா வருடமும் பேசும் பொருளாவது கால்வாய் கட்டணும், கால்வாய் இது பண்ணணும் அப்படின்னு இந்த கவர்மெண்ட்டும் சரி, இதுக்கு முன்னாடி இந்த கவர்மெண்ட்டும் சரி, இன்னும் யாருமே அதுக்கான ஒரு இது வழி எடுக்காத, ஒரு ஸ்டெப் எடுக்காத காரணம் என்ன அப்படின்னு நினைக்கிறேன்.
மக்கள் மாறாத வரை இவர்கள் எந்த ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க சார்.
ம்.
மக்கள் மாறணும் சார். இந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட இந்த சென்னை மக்கள் ஒட்டுமொத்தமாக இந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுகவை புறக்கணித்திருந்தால்
ம்.
திமுகவுக்கு பயம் வரும்.
ம்.
அப்போ ஏதாவது செய்யணும்னு முடிவு பண்ணுவான். புறக்கணிக்க மாட்டாங்க சார். வர்ற கருத்து கணிப்புகள் எதுவும் நமக்கு எங்களுக்கு சாதகமாக இல்லைன்னு தான் தோணுது. வினோஜ் பி செல்வம் அவர்களும் தமிழிசை அவர்களும் கடுமையான போட்டியை உருவாக்கியிருக்காங்க. இவர் அட்வொகேட்டு அவர் வட சென்னையில் எல்லாரும் ஒரு சிறிய போட்டியை உருவாக்கியிருக்காங்க. மக்கள் மாறலை, மக்கள் மாறணும், மக்கள் சிந்திக்கணும். இந்த திராவிட கட்சிகள் 60 ஆண்டுகளாக நமக்கு கொடுமையை தான் செய்திருக்கின்றன என்பதை மக்கள் உணரணும். மழை பெஞ்சா மிதக்கிறோம், வெயில் அடித்தா குடிதண்ணீர் இல்லாமல் சாவுறோம். இதற்கு காரணம் இந்த 2 திராவிட கட்சிகள் தான் சென்னை மக்கள் உணரணும். அவங்க ஓட்டு போட வாக்குச்சாவடிக்கு போகணும். பேசி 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 பேசிக்கிட்டே வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. 55% தான் ஆவரேஜாக 3 தொகுதிக்கு வாக்குப்பதிவு நடந்திருக்கு. அவங்க 80% வாக்குப்பதிவு பண்ணாலே பயப்படுவான் திமுக காரன், பயப்படுவான் அண்ணா திமுக காரன். சென்னையில் 80% வாக்குப்பதிவு நடந்திருக்கணும் சார். 55% ஆவரேஜாக வாக்குப்பதிவு. எப்படி அவன் பயப்படுவான்? கட்சிக்காரன்லாம் ஓட்டு போட வரான், பொதுமக்கள் ஓட்டு போட வர்றதில்லை. வீட்டுக்குள்ளே வந்து ஹிந்து பேப்பர் படிச்சுட்டு நான்சென்ஸ் ஃபுல்னு பேசிக்கிட்டு ஏஞ்சி போயிட வேண்டியது. 3 நாள் லீவு கிடச்சிருக்கு, இன்ப சுற்றுலா போகணும்னு போயிட வேண்டியது. அவன் எப்படி மெட்ராஸுக்கு ஒரு நல்லது செய்வான்? அவன் எப்படி நீர் மேலாண்மை பண்ணுவான்? அவர் மழைநீர் மேலாண்மை, மழைநீரை சேமிக்கிறதுக்கான விஷயத்தை எப்படி அவன் முன்னெடுப்பான்? கோடை வெப்பத்தை சமயத்தில் ஏற்படக்கூடிய தண்ணீர் தட்டுப்பாட்டை நீக்குவதற்கான ஆய்வுகளை ஏன் மேற்கொள்ளுவான்? நீ தான் மானம் கட்டு போய் ஓட்டு போடுறதில்ல. பாதி பேர் மானம் கட்டு போய் திமுக அண்ணா திமுக ஓட்டு போட்டுடுறீங்க. உங்களை எவன் மதிப்பான்? உங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் அவனுக்கு எப்படி வரும்? இப்படி அவலட்சணமான ஆட்சியை நடத்துகிறப்பே நீ ஓட்டு போடுவன்னா அவனுக்கு, நீ ஓட்டே போடாமல் போவன்னா உனக்கு நல்லது செஞ்ச என்ன பிரயோஜனம் அவன் நினைப்பானே? நினைப்பானா நினைக்க மாட்டானா சார்? இந்த சென்னை மக்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பால் தட்டுப்பாடு இருந்தாலும் சென்னை மக்களுக்கு பால் தட்டுப்பாடு இல்லாமல் பார்த்துக்கணும். இப்போ வந்து தஞ்சை மாவட்டத்துக்கு 100 லிட்டர் தேவைப்படுது. சென்னைக்கு தஞ்சை மாவட்டத்துலேருந்து 40 லிட்டர் வரணும்னா கிடைச்சதே 90 லிட்டர் தான் கிடைச்சிருக்குன்னு வச்சுக்கலாம் உதாரணத்துக்கு. அங்கே தேவையே 100 லிட்ரு, ஆனால் கிடைச்சதே 90 லிட்டரு தான். ஆனால் அங்கே கிடைக்கக்கூடிய உற்பத்தி ஆகிற பால்லேருந்து சென்னைக்கு வந்து 40 லிட்டரு வரணும், அது கண்டிஷன். 140 லிட்டர் இருந்தால் 100 லிட்டர் அவங்களுக்கு, 40 லிட்டர் சென்னைக்கு. இது ஒரு சிஸ்டம் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு கிடைச்சதே 90 லிட்டராக இருந்தாலும் அந்த மக்களுக்கு 45, 40, 50 லிட்டர் போதும். 40 லிட்டரை முதல்ல நீ சென்னைக்கு கொண்டு வா, அப்படி ஒரு சிஸ்டம் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் தினத்தந்தி பேப்பர் பார்த்துறீங்களா? உங்களுக்கு எந்த ஊர் சார் சொந்த ஊர்?
இங்கே சென்னை தான்.
சென்னை தான். நீங்கள் சென்னை தாண்டி எங்கேயாச்சும் போய் தங்கி தினத்தந்தி பேப்பர் வாங்கியிருக்கீங்களா? இங்கே வைக்கிற அதே 5 ரூபா தான் அங்கேயும்.
அங்கேயும்.
ஆனால் இங்கே தினத்தந்தி பேப்பரை பார்த்தீங்கன்னா பல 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 பேப்பர் ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்ல குவாலிட்டி பேப்பர்லாம் கொடுப்பான் சென்னை மக்களுக்கு. ஆனால் தஞ்சாவூர்லேயும் திருநெல்வேலியிலும் மதுரையிலையும் நாகர்கோயிலையும் வேதாரண்யத்திலையும் திருச்சிலையும் கொடுக்கக்கூடிய பேப்பர் பார்த்தீங்கன்னா சாணி பேப்பர். ஒரு தடவை பரட்டினா ரெண்டாவது தடவை பரட்ட முடியாது, கிழிஞ்சு போயிடும். இப்படி பத்திரிகை தொழில் செய்பவர்களிலிருந்து அரசாங்கம் முதற்கொண்டு முன்னுரிமையை உங்களுக்கு கொடுக்குறாங்க.
இப்போ கரண்ட் கட்டு வந்தால் 5 மணி நேரம் கிராமத்துக்கு நடந்தால் மெட்ராஸில் 1 மணி நேரம் தான் இருக்கும். எல்லா விதத்திலையும் மெட்ராஸில் வாழக்கூடிய மக்களை ஒரு இதை போல விஷயங்கள்லாம் செஞ்சு கொடுத்துட்றாங்க. ஆனால் மெட்ராஸ் மக்கள் வாக்களிக்க போகிறது இல்லையே. அவன் எப்படி தண்ணி பிரச்சனை தீர்ப்பான்? தீர்க்கவே மாட்டான்.
ஆனால் இந்த பிரச்சனைக்கு தொடர்ந்து வந்து மத்திய அரசை குற்றம் சாட்டுறது நடக்குது.
மத்திய அரசை குற்றம் சாட்டினா அவன் மடையன்னு அர்த்தம், அவன் புறம்போக்குன்னு அர்த்தம், அவனுக்கு அரசியலும் தெரியல, ஒன்றும் தெரியல, அவன் எருவ மாடுன்னு அர்த்தம்.
எப்படின்னா, கடந்த வாரம் கூட முதல்வர் ஸ்டாலின் இந்த சொல்லியிருக்காரு,
ஆமாம், டெல்லியிலேருந்து தண்ணியை கொண்டு வந்து முதலமைச்சர் வாயில வச்சு ஊற்றுவார் மோடி. ஏ கேன, நீ உன் மாநிலத்தை தண்ணி பெய்து மழை பெய்து அந்த மழை தண்ணீரை சேமித்து வச்சு உங்கள்ட்ட கூட ஏகப்பட்ட ஏரிகள் இருக்கு, நூற்றுக்கணக்கான ஏரிகள் சென்னையை சுற்றி இருக்கு. உங்க அப்பா என்ன பண்ணா வள்ளுவர் கோட்டத்தை கட்டுறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஏரியை துத்துட்டார்ல. ஏரியை துத்து தானே சார் வள்ளுவர் கோட்டம் கட்டி வச்சிருக்காரு. ஒப்ப ஏரியை துத்து வள்ளுவர் கோட்டத்தை கட்டிவிட்டாரு. அதுக்கு வர்ற வாய்க்காலையும் வடிகாலையும் உன் கட்சிக்காரன் பாட்டையை போட்டு பில்டிங்கை கட்டிவிட்டான். எப்படியா தண்ணியை தேக்க முடியும்னு? நீரின்றி அமையாது இவ்வுலகம்னு சொன்னார் திருவள்ளுவர். அந்த திருவள்ளுவருக்கு கோட்டம் கட்டுறேன்னு சொல்லி ஒரு நீர்நிலையை ஆக்கிரமிச்சிட்டார் உங்க அப்பா. உன் கட்சிக்காரன் எல்லா ஏரியும் ஆட்டையை போட்டு வச்சிருக்கிறான், வாய்க்கால் வடிகால்லாம் ஆட்டையை போட்டு வச்சிருக்கிறான். அதெல்லாம் சரி பண்ண யோக்கியம் இல்லாமல் பிரதமர் மந்திரி போற அவர் அங்கேருந்து பைப்பு கொண்டு வந்து உன் வாயில ஊத்துவார. வெக்கமா இல்லை இதை சொல்றதுக்கு?
நிதியும் இல்லை நீதியும் இல்லை அப்படின்னு வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. என்னன்னா, கடந்த மழை வெள்ளத்துக்கு நாங்கள் கேட்ட தொகை கொடுக்கல, அந்த தொகையே போய் உச்சநீதிமன்றத்தில் போய் வாங்க வேண்டியதாக இருந்தது அப்படின்னு வந்து குற்றம் சாட்டியிருக்கார் முதல்வர் ஸ்டாலின்.
நீ என்ன பணம் வாங்கின, அதுக்கு நீ என்ன கணக்கு கொடுத்த? இப்போ வந்து சார் 4000 கோடி ரூபாய் நாங்கள் செலவு பண்ணிட்டோம் மழைநீர் வடிகால் வாரிய அமைப்பதற்குன்னு சொன்னீங்க. மலைக்கு முன்னாடி சொன்னாங்களா இல்லையா? மேயர் சொன்னிச்சா இல்லையா? அல்லோலியா பாபு சொன்னாரா இல்லையா? அல்லோலியா பாபுலாம் புரியலையா? சார் சேகர் பாபு பேர் தான் அல்லோலியா பாபு சார். ஒரு மீட்டிங்கில் உதயநிதி கலந்துக்கிட்ட மீட்டில் அல்லோலியா அல்லோலியான்னு கத்துனார்ல, ஆனால் அல்லோலியா.
இல்லை சார், அவர் இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கார்.
ஆமாம், அவர் அல்லோலியா போட்டார் சார், அல்லோலியா போட்டார். அல்லோலியா பாபு அவர். அடிச்சு விடு அடிச்சு விடு. பிரியா மேயர்ட்ட ஒருத்தர் சார் சும்மா அடிச்சுடு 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 சேகர் பாபு சொன்னாரா இல்லையா 4000 கோடி செலவு பண்ணிட்டேன்னு? அந்த துறை சம்மந்தப்பட்ட துறை அமைச்சர் நேரு சொன்னாரா இல்லையா 4000 கோடி செலவு பண்ணிட்டேன்னு? பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் KKSSR Ramachandran சொன்னாரா இல்லையா 4000 கோடி செலவு பண்ணிட்டேன்னு? இவங்கெல்லாம் சொன்னதை மீறி இவங்களுக்கெல்லாம் மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் 4000 கோடி செலவு பண்ணிட்டேன்னு சொன்னாரா இல்லையா? இவ்வளோ பேர் சொல்லி மழை பெஞ்சி மக்கள் பாதிக்கப்பட்டு சொல்லாலான துயரத்தை அனுபவிச்சு மக்கள் கேட்க ஆரம்பிச்சாங்க 4000 கோடி எங்கடா போச்சுன்னு. அப்புறம் அந்த KN Nehru என்ன சொன்னார்? நாங்கள் 4000 கோடி செலவு பண்ணல, 2000 கோடி தான் செலவு பண்ணோன்னார். அந்த நிதி எப்படி உங்களுக்கு வந்துச்சு 4000 கோடி? நீங்கள் ஒரு இன்டர்நேஷ்னல் அமைப்பிட்ட கடன் கேட்டு ஒன்றா அவன் நம்பாமல் மத்திய அரசாங்கத்திட்ட ஜாமீன் கேட்டு மத்திய அரசாங்கம் ஜாமீன் போட்டு மத்திய அரசாங்கத்துக்கு அந்த நிதி போய் அந்த நிதியை மாநில அரசாங்கத்துக்கு கொடுத்தாங்க.
அந்த நிதியை நீ என்ன 2000 கோடி செலவு பண்ணியா, 4000 கோடி செலவு பண்ணியா, 4000 கோடியில் என்னென்ன செலவு பண்ண, இல்லை 2000 கோடியில் என்னென்ன செலவு பண்ண, பாக்கி 2000 கோடி எங்கே, எதையாச்சும் கணக்கு வழக்க மத்திய அரசுக்கு சமர்ப்பிச்சுட்டு நீ இந்த மழைநீர் பாதிப்புக்கு பணம் கேட்டியா அப்படிதான் நிர்மலாமா கேட்குறாங்க. 2 தவணையில் 1000 கோடி ரூபா கொடுத்தாங்க, மழை பெஞ்சதும் கொடுத்தாங்கல்ல சார். அந்த பணத்தை என்ன செலவு பண்ண, என்ன செலவு பண்ண? நீங்கள் 1000 கோடி ரூபா கொடுத்தீங்க, இன்னென்ன செலவு பண்ணிட்டேன், எனக்கு இதுக்கு மேலே 35,000 கோடி தேவை, கணக்கு கொடு. நான் வாங்குகிற பணத்தை கணக்கு கொடுக்க மாட்டேன், என்ன செலவு பண்ணுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நீ கேட்குறப்பெல்லாம் பணம் கொடு, பணம் கொடு, கேட்கற பணம் கொடுன்னு சொன்னால் நான் தெரு தெருவாக போய் பிரச்சாரம் பண்ணுறேன். நான் 17 வயசுலேருந்து இளைஞர் இன்னொன்று துவக்கி வச்சுக்கிட்டு நான் ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறேன். நான் இளைஞர் இல்லை மாநில தலைவராக என்னை நீ அங்கீகரிச்சிருக்கிற, எனக்குன்னு ஒரு தலைமை அலுவலகம் கொடுத்துருக்கிற, என்னை எம்எல்ஏ ஆக்கியிருக்கிற, என்னை மேயர் ஆக்கியிருக்கிற, என்னை துணை முதல்வர் ஆக்கியிருக்கிற, என்னை ஏன் நீ உன் ஆயுசு உள்ளப்பயே கட்சி தலைவர் ஆக்க மாட்டேங்கிற, உன் ஆயுசு வருள்ளக்குள்ளேயே என்னை ஏன் முதலமைச்சர் ஆக்க முடியல அப்படின்னு உங்கள் ஒப்பன்ட்ட கேட்டிருக்கியா? கேட்டிருக்க, சண்டை போட்டிருக்க. உனக்கு தகுதி இல்லைன்னா இருந்தாலும் தரல. அதே போல் உனக்கு தகுதி இல்லை, நீ கணக்கு கொடுக்கணும், வாங்குகிற காசுக்கு கணக்கு கொடுக்கணும். ஏன்னா அந்த 4000 கோடி நீ கேட்டிருக்கலாம் இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷனில், அவன் மாநில அரசாங்கத்துக்கு நேரடியாக கொடுக்கலையே, அவன் மத்திய அரசாங்கத்தில் கொடுக்குறான். கடனை நீ கட்டலைன்னா மத்திய அரசாங்கத்தில் கட்டணும். அப்போ அந்த நிதியோட மொத்த பொறுப்பு மத்திய அரசாங்கத்துக்கு உரியது இல்லை. அந்த 4000 ரூபா பணத்துக்கு நான் இன்னென்னலாம் செலவு பண்ணேன், இவ்வளோ ரூபா மிச்சம் இருக்குது, இந்த செலவுகளை இந்த இதுக்கு மேலே இந்த பணத்தை வச்சு இன்னென்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னியா? எத்தனை கிலோமீட்டர் வடிகால் அமைச்ச, அந்த வடிகால்லாம் ஏன் செயல்படலை? காரணம் சொல்லு, பணம் தர்றோம். நீ எதுவுமே சொல்ல மாட்ட, கணக்கு வழக்கு கொடுக்க மாட்ட, நீதியும் இல்லை நிதியும் இல்லை. எவனோ எழுதி கொடுத்துருக்கான். நம்ம முதலமைச்சருக்கு இப்படிலாம் சிந்திக்கிறதுக்கான புத்தி கிடையாது. எவனோ எழுதி கொடுத்துருக்கான், நீதியும் இல்லை நிதியும் இல்லை. உனக்கு நிதியை பற்றியும் தெரியாது, உனக்கு நீதியை பற்றியும் தெரியாது, உனக்கு ஒன்றுமே தெரியாது, நீ ஜீரோ. அதை உங்கள் அப்பாவே சொல்லாமல் சொல்லிட்டு போயிட்டார். அவர் இருந்த வரைக்கும் ஒன்றும் தலைவனாகவும் ஆக்கலை, முதல்வனாகவும் ஆக்கலை. நீதி, உன்ட்ட நீதி இருக்கா? உன்ட்ட நியாயம் இருக்கா? உன்ட்ட தர்மம் இருக்கா? உங்கள்கிட்ட என்ன இருக்குது? உங்கள்கிட்ட சட்டியில் இருந்தாலும் அகப்பையில் வரும். நீ தர்மத்தின்படியும் நீதியின்படியும் நிதியை சிறப்பாக பயன்படுத்தினால் உனக்கு நிதியும் கிடைக்கும், நீதியும் கிடைக்கும். நீ கணக்கு வழக்குகளை கொடுக்கவில்லை என்றால் உனக்கு நீதியும் கிடைக்காது, நிதியும் கிடைக்காது. மிதி வேணா கிடைக்கும் இடி மூலியமா.
சார், இறுதியாக முதல் கட்டம் தாண்டி ரெண்டாவது கட்டம் தாண்டி இப்போ மூன்றாவது கட்டத்தை நோக்கி தேர்தல் நகர்ந்துட்டுருக்கு. இப்போ எப்படி சார் இருக்குது கள நிலவரம் எப்படி இருக்குது?
களம் நிலவரம் வந்து 2 மாதத்துக்கு முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டுடுச்சு சார். 2-3 மாதத்துக்கு முன்னாடியே மூன்றாவது முறை முதலமைச்சர் பிரதம மந்திரி மோடி தான் என்பது ஊர்ஜிதம் செய்யப்பட்டுடுச்சு. இப்போ நாங்கள் வச்சிருக்கிற இலக்கை அடைய மாட்டோமாங்கிறதுக்காக தான் தேர்தல். வெற்றி உறுதியாயிடுச்சு. வெற்றி உறுதி, அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் 40 ஆண்டுகளுக்கு BJP யின் வெற்றி உறுதி செய்யப்பட்டுடுச்சு.
இப்போ அந்த நம்பர்ஸில் எதனா டிஃப்ரெண்ட் ஆகிருக்கு அப்படின்னு?
அந்த நம்பர்ஸுக்காக தான் தேர்தல் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறோம். அது 7 தேர்தல், 7 கட்ட தேர்தலாக இருந்தாலும் சரி, 10 கட்ட தேர்தலாக இருந்தாலும் சரி, வெற்றி பெறப்போவது narendra modi தான், ஆட்சி அமைக்க போவது திரு narendra modi தான். 302க்கு மேல் சீட்டு வாங்குவோம் நாங்கள். எங்களுடைய இலக்கு 370. நாங்கள் 370க்கும் 302க்கும் இடைப்பட்ட நம்பரில் ஒரு நம்பர் வருவோம். அந்த நம்பருக்கு தேர்தல் ரிசல்ட்டை எதிர்பார்க்குறோம். நாங்கள் ஜெயிச்சாச்சு. பிரதமர் narendra modi கண்டினியூ பண்ண போகிறாரு. இங்கே இருக்கிற திராவிட கட்சிகள்லாம் ஆப்பு ரெடியாக இருக்குது. போதைப்பொருள் வழக்கு தீவிரமாக செயல்படும், மணல் கடத்தல் வழக்கு தீவிரமாக செயல்படும். அந்த வழக்குகள் மூலியமாக 1 டஜன் திமுக அமைச்சர்கள் உள்ளே போவாங்க. 2026 திமுக என்கின்ற கட்சி கலகலத்து போயிருக்கும், அண்ணா திமுக சின்னாபின்னமாயிருக்கும். ஒரு தேசிய மலரும் 2026. 2026 தேசிய மலரப்போவதற்கான கால்கோள் விழாதான் 2024 தேர்தல்.
நிச்சயமாக சார், பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.